Hi guys, welcome to Sha Latest Cinema. பொதுவாகவே பெரிய ஆக்டர்ஸும் தமிழ் சினிமா பிரபலங்களும் பொது இடங்களுக்கு வர்றாங்கன்னா அவங்கள சுற்றி நிறைய ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. அதனாலேயே நடிகர்களை பாதுகாக்கிறதுக்காக பவுன்சர்களும் நடிகர்களை சூழ்ந்தே இருப்பாங்க. அதே போல ஆக்டர்ஸும் எங்க போறனாலும் பயங்கர செக்யூரிட்டியோட தான் வெளியேறுவாங்க. அப்படி பயங்கர பாதுகாப்போடு இருந்தாலுமே அதையும் மீறி மக்களால் தாக்கப்பட்டு தெரிச்சு ஓடிய தமிழ் நடிகர்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல முதலாவதா ரெண்டாயிரத்தி பதினைந்துல நடிகர் சங்கம் எலெக்ஷன் அப்போ நடிகர் அல்லாத யாருன்னு தெரியாத ஒரு நபரால நடிகர் விஷால் பயங்கரமா தாக்கப்பட்டு மயக்கமாகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுற அளவுக்கு போயிட்டாரா. இதுக்கு பின்னாடி பிரபல நடிகர் ஒருத்தர் இருக்கதாகவும் சொல்லப்படுது. அந்த நேரத்துல நடிகர் விஷால் அவர்களுக்கு நிறைய நடிகர்கள் ஆதரவும் தெரிவிச்சாங்க.
எக்காரணத்துக்கும் நிக்காது. நாங்க
திருச்செந்தூர்ல இருக்கிற ஒரு காலேஜ்ல சிலை திறப்பு விழால சிவகார்த்திகேயன், உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் நடிகை ஹன்சிகா அவர்கள் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு சிறப்பு விருந்தினரா வந்த கமல்ஹாசன் அவர்களும் எஸ் கே அவர்களும் பிளைட்ல வந்திருக்காங்க. முதல்ல மதுரை ஏர்போர்ட்ல இருந்து கமல்ஹாசன் வெளியாகும் போது கமல்ஹாசனை கொண்டாடிய கமல் ஃபேன்ஸ் அடுத்ததா வந்து சிவகார்த்திகேயனை தாக்குற காட்சி ஒரு வீடியோவா வெளியாகிச்சு. இதுக்கு காரணமா ஒரு பிரபல ஷோல எஸ் கே அவர்கள் தான் ஒரு தீவிர ரஜினி ஃபேனும் அவரோட ஆக்ஷனை பார்த்து தான் சினிமாவுக்கு காலடி வச்சதாகவும் சொல்லி இருந்திருக்காரு. இதே நேரத்துல சிவா நடிச்ச காக்கி சட்டை படமும் ரிலீஸ் ஆகி இருந்தது. ரஜினி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்களோட படத்தோட பேரை மட்டும் அவரோட படத்துக்கு வச்சதுதான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. இத அப்பயே எஸ் கே அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் சுமூகமான முறையில பேசி தீர்த்துட்டாங்க. நயன்தாரா அவங்களோட வீட்டுல இருக்கும்போது யாரும் இனம் தெரியாத ஒரு சில மர்ம நபர்களால சரமாரியா தாக்கப்பட்டு இருந்திருக்காங்க. இந்த தாக்குதலால நயன்தாராவோட கண், காது, காலுன்னு எல்லா இடங்கள்லயும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு பலமான அடினா கொஞ்ச நாளா வாக்கிங் ஸ்டிக் வச்சு தான் நடக்கவே செஞ்சிருக்காங்களாம். அவங்க வீட்லயே இருந்து தான் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மர்ம நபர்கள் ஏதோ ஒரு பிரபல நிறுவனத்தோட பேரை சொல்லி வீட்டுக்குள்ள வந்து அவங்க எதிர்பாராத நேரத்துல தாக்கி இருந்திருக்காங்க. இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னன்னு சொல்லப்படல. இதையடுத்து விஜய் டிவில பிரபல நிகழ்ச்சியான நீயா நானாவை தொகுத்து வழங்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட டெத் செரமனிக்கு வந்தப்போ போலீசால தாக்கப்பட்டாரு. அந்த வீடியோவும் வைரல் ஆகிச்சு. இதையடுத்து இயக்குனர் வெற்றிமாறன் அவருமே காவிரி பிரச்சனையின் போது போலீசால சரமாரியா தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய வீடியோக்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை எங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.